கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக முழு முயற்சியோடு உங்களை நீங்கள் தயார்படுத்திட்டு இருப்பீங்க, தொடர்ந்து படிச்சுட்டு இருப்பீங்க. நமது பயிற்சி மையத்தின் சார்பாக நீங்கள் நல்லா படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்காக மிக முக்கியமான கேள்வி பதில்களை காக்கி சட்டை பயணம் அப்படின்ற வீடியோ சீரியஸ் மூலமாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கும் நம்ம மிக முக்கியமான கேள்வி பதில்கள், சரிங்களா, ஒரு 80 மிக முக்கியமான கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த 80 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அறிவியல் தான் பார்க்க போகிறோம். அறிவியல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி பதில்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் கூற்று பாருங்கள், வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெப்பநிலையுடைய அலகாக செல்சியஸ், ஃபாரன்ஹீட் போன்ற மற்ற அலகுகளையும் நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. இது சரியான கூற்றான்னு கேட்டிங்க அப்படின்னா இது மிகச்சரியான கூற்று தான், சரிங்களா. அடுத்த கூற்று பாருங்கள், ஃபாரன்ஹீட் என்பது சென்டிகிரேட் எனவும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாரன்ஹீட் அப்படின்றத சென்டிகிரேட் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? டிகிரி செல்சியஸ் அப்படின்றது தான் சென்டிகிரேட்னு சொல்கிறோம். அப்போ இது தப்பு. அப்போ ஒன்று மட்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர், சரிங்களா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மின் சுற்றின் வகைகளில் தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மின் சுற்றுன்னு சொன்னோம்னா எளிய மின் சுற்று இருக்குது, தொடர் இணைப்பு இருக்குது, பக்க இணைப்பு இருக்குது. ஆனால் இருபுற இணைப்புன்றது தான் தவறாக இருக்குது. அப்போ அதுதான் ஆன்சர் இல்லையா. எளிய மின் சுற்றுனா என்ன? ஒரு மின்கம்பி இருக்கணும், ஒரு மின்கலன் இருக்கணும், ஒரு சாவி இருக்கணும். இது இருந்துச்சுன்னா ஒரு எளிய மின் சுற்று நம்ம அமைச்சிடலாம். தொடர் இணைப்புனா என்ன? தொடர் இணைப்புன்னு சொல்லும்பொழுது அதாவது அந்த தொடர் இணைப்பில் எங்கே ஒரு இடத்துல பழுதடைஞ்சுன்னா மொத்தமாக நின்றும். எடுத்துக்காட்டு சீரியல் பல்புலாம். இப்போ பக்க இணைப்புன்னு சொல்லும்போது நம்ம வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடியது. ஒன்றுக்கும் மேற்பட்ட இணைப்புகளை நம்ம மேற்கொள்ளலாம். அதில் ஒன்று பழுதடைஞ்சாலும் இன்னொன்றுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காது பக்க இணைப்புனா, சரிங்களா. அப்போ அம்மீட்டர் அப்படின்றத நம்ம தொடர் இணைப்பில் தான் இணைப்போம். வோல்ட் மீட்டர் அப்படின்றத பக்க இணைப்பில் இணைப்போம். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் கூற்று, வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எதுன்னு கேட்டிங்கன்னா மின்கலன். மின்கலன் அப்படின்னு சொல்லும்போது வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடியது. அடுத்த கொஸ்டின், பல முறை மின்னேற்றம் செய்தும் தொடர்ந்து பயன்படுத்தக்கூடியது முதன்மை மின்கலன்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது தப்பு. முதன்மை மின்கலனா ஒரு முறை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும் இல்லையா? துணை மின்கலன்கள் அப்படின்றது தான் மீண்டும் மீண்டும் மின்னேற்றம் செஞ்சு பயன்படுத்த முடியும். அப்போ ஒன்று மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் பயன்படுத்தக்கூடிய வாயு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உணவு பதப்படுத்துகிறோம் அப்படின்னாலே அங்கே வந்து நைட்ரஜன் வாயு தான் நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக வடிவில் கேட்டிருக்காங்க. பொறுத்துக வடிவில் கேட்டிருக்காங்க. அப்போ செல் சுவர் அப்படின்னா என்ன? செல் சுவர் அப்படின்றது செல்லுடைய பாதுகாவலர். சரிங்களா? அப்போ 5 5 தான், 1க்கு வந்து 5. நுண்குமிழ்கள் அப்படின்றது செல்லுடைய சேமிப்பு கிடங்கு. சரிங்களா? அடுத்து உட்கரு அப்படின்றது செல்லுடைய கட்டுப்பாட்டு மையம். மைட்ரோகாண்ட்ரியான்றது செல்லுடைய உணவு தொழிற்சாலை. சரிங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். அப்போ பசுங்கணிகம்ன்றது செல்லுடைய உணவு தொழிற்சாலை, சாரி மைட்ரோகாண்ட்ரியான்றது செல்லுடைய ஆற்றல் மையம், சக்தி நிலையம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ ஆன்சர் சி தான் வரும் ஆன்சர் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நமது உடலில் 3 வகையான இரத்த குழாய்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன? சிரைகள் இருக்குது, தமனி இருக்குது, தந்திகள் இருக்குது. இந்த 3 வகையான இரத்த குழாயில் தொடர்பில்லாதது எதுனா குருதி நாளம் அப்படின்றது தான். அப்போ அதுதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், மௌரிய பேரரசின் தலைநகரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாடலிபுத்திரம் அப்படின்றது தான் மௌரியர்களுடைய தலைநகராக இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள சாஞ்சி ஸ்தூபியை கட்டியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அசோகர். அசோகர் தான் சாஞ்சி ஸ்தூபியை கட்டியவர். சாரநாத் கல்தூன் அப்படின்றது அவருடைய பெருமையை தான் எடுத்து உரைக்கிறது. அடுத்த கொஸ்டின், தமிழகத்தின் மாநில இயற்கை சின்னங்களில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ மாநில விலங்கு அப்படின்னு சொல்லும்போது வரையாடு அப்படின்னு சொல்லி வரணும் இல்லையா? வெள்ளையாடுன்னு கொடுத்துருக்காங்க. வரையாடு அப்படின்றது தான். நீலகிரி வரையாடுகள் அப்படின்றது தான் நம்ம மாநில விலங்காக இருக்குது. பறவைனா மரகதப்புறா கரெக்டு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரம் அப்படின்னு சொல்லும்போது பனை மரம். மலர் அப்படின்றது செங்காந்தல் மலர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பின்வரும் பறவைகள் சரணாலயத்தில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? குமகரம் அப்படின்றது கேரளாவில் இருக்குது. மயானி அப்படின்றது மகாராஷ்டிராவில் இருக்குது. நல்ல ரோசர் அப்படின்றது குஜராத்தில் இருக்குது. உப்பலப்பாடுன்றது கர்நாடகான்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த மாநிலத்தில் காசிரங்கா தேசிய பூங்கா அமைஞ்சிருக்கு? காசிரங்கா தேசிய பூங்கா அசாமில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அழகிய நம்பி கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருக்குறுங்குடியில் அமைஞ்சிருக்கு. திருக்குறுங்குடியில் தான் அழகிய நம்பி கோவில் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உலகின் உயரமான நீர்வீழ்ச்சியான ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தென் அமெரிக்காவில் தான் உலகின் உயரமான நீர்வீழ்ச்சியான ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், வட அமெரிக்காவில் நயகரா நீர்வீழ்ச்சி இருக்குது. சரிங்களா? ஆப்பிரிக்காவில் விக்டோரியா நீர்வீழ்ச்சி இருக்குது. அடுத்த கொஸ்டின், ஒரு திடீர் அதிர்வு அல்லது புவியேட்டின் திடீர் நகர்வுக்கு புவி அதிர்ச்சி அப்படின்னு சொல்லி பெயர். புவி அதிர்ச்சி என்று பெயர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தேசிய கட்சிகள் குறைந்தபட்சம் எத்தனை மாநிலங்களில் மாநில கட்சியாக தகுதி பெறணும் அப்படின்னா 4 மாநிலத்தில் மாநில கட்சியாக தகுதி பெற்றாதான் ஒரு தேசிய கட்சி நம்ம சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பன்னாட்டு தாய்மொழி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? பிப்ரவரி 21 தான் பன்னாட்டு தாய்மொழி தினம் அப்படின்றது அனுசரிக்கப்படுகிறது. உங்களுக்கான கேள்வி என்னென்னா, உலக மக்கள் தொகை தினம் எப்போது அனுசரிக்கப்படுது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், 22 மொழிகள் வந்து அட்டவணையில் வந்து நம்ம அங்கீகரிச்சிருக்கோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சர்தார் சாவோர் அணை எந்த மாநிலத்தில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குஜராத்தில் தான் அந்த சர்தார் சாவோர் அணை அப்படின்றது கட்டப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழகத்தில் பாக்சைட் படிவுகள் எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழகத்தில் பாக்சைட் படிவுகள் அப்படின்னு சொல்லும்போது சேர்வராயன் குன்றுகளில் கிடைக்குது. கஞ்சன் மலையில் வந்து இரும்பு படிவுகள் கிடைக்குது. மதுரையில் டங்ஸ்டன் கிடைக்குது. இதெல்லாம் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம். திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புகள் கிடைக்குது. சரிங்களா? தூத்துக்குடின்ற பாருங்க, ராமநாதபுரத்தில் கிடைக்குது. இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் நயாகரா என்று அழைக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவுடைய நயாகரான்னு சொல்லி அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியை சொல்கிறோம். இது எங்கே இருக்குது? கேரளாவில் இருக்குது. தலக்கோணம் நீர்வீழ்ச்சின்றது மருத்துவ குணம் நிறைந்தது, ஆந்திராவில் இருக்குது. நோக்காலி நீர்வீழ்ச்சின்றது மேகாலயாவில் இருக்குது. தடையின்றி கீழே விழக்கூடிய நீர்வீழ்ச்சி. தாழியாறு அணை எங்கே இருக்குது? தாழியாறு அணை எங்கே இருக்குது? திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கான கேள்வி. சரிங்களா? அடுத்து பாருங்கள், பிளாசி போர் அப்படின்றது எப்பொழுது நடைபெற்றது? 1757 தான் பிளாசி போர் அப்படின்றது நடக்குது. சரிங்களா? அப்போ பிளாசி போர் அப்படின்றது அலிநகர் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வருது. பக்சார் போர் அப்படின்றது 1764 நடக்குது. இது வந்து அகமதாபாத் உடன்படிக்கையின்படி, அலகாபாத் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வருது. அடுத்தது பாருங்கள், வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகம் செஞ்சவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டல்ஹௌசி பிரபு தான் வாரிசு இழப்பு கொள்கையை வந்து அறிமுகப்படுத்துறார். உங்களுக்கான கேள்வி என்னன்னா, வாரிசு இழப்பு கொள்கையை டல்ஹௌசி பிரபு அறிமுகப்படுத்திட்டார். முதல் முதல்ல இந்த கொள்கையால் இணைத்து கொள்ளப்பட்ட நாடு எது அப்படின்னு சொல்லி உங்களுக்கான கேள்வி. தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக காரன்வாலிஸ் பிரபு நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்துறார். வில்லியம் பெண்டிங் பிரபு மகள்வாரி முறை அறிமுகப்படுத்துறார். அது மட்டும் இல்லாமல் சதி அப்படின்ற உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழிக்கிறார். சரிங்களா? வெல்லேஸ்லி பிரபு துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்துறார். அது மூலமாக ஹைதராபாத் அப்படின்றதே முதல் முதல்ல இணைத்துக் கொள்ளப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எவ்வகை மண் பரவலாக அதிக வளமுள்ளதாகவும் காணப்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதிகமாக வளமுள்ளது பரவலா அப்படின்னு சொல்லி கேட்டாலே நீங்கள் என்ன மண் போடணும்? வண்டல் மண் அப்படின்றது வளமான மண். அப்போ மிக பரவலான மண் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கரிசல் மண் அப்படின்றது தான் மிக பரவலாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டேஷ் தொழில் இந்தியாவின் மிக பழமையான தொழிலாகும். நெசவு தொழில் அப்படின்றது இந்தியாவுடைய மிக பழமையான தொழில். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் முகவுரை திருத்தப்பட்டது எப்பொழுது? அப்போ 1976 தான் முகவுரை அப்படின்றது திருத்தப்படுது. ஒரே ஒரு முறை திருத்தப்படுது. 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி ஒரே ஒரு முறை முகவுரை அப்படின்றது திருத்தப்படுது 1976. இதை வந்து குறு அரசியலமைப்புனே நம்ம சொல்கிறோம். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின், தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக நிறுவப்பட்ட ஆண்டு கேட்குறாங்க. 1993 நிறுவப்படுது. இதோடைய தலைவராக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து நியமிக்கிறாங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சாலை விபத்துகள் காரணமாக அமைவது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதிவேகமாக போகிறது, ஓட்டுநர் உடைய கவனச்சிதறல், குடி போதை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாலை விபத்துக்கு காரணமாக அமையுது. அடுத்த கொஸ்டின், சதி எனும் நடைமுறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. 1829 தான் சதி அப்படின்ற உடன்கட்டை ஏறும் வழக்கம் வந்து ஒழிக்கப்படுது. இதை ஒழிக்கிறதுக்கு ராஜா ராம்மோகன் ராய் உறுதுணையாக இருந்திருப்பார். ஒழித்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உச்சநீதிமன்றம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. புதுடெல்லியில் தான் உச்சநீதிமன்றம் அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரு மாநிலமாக இல்லாத பொழுதும் டெல்லி அப்படின்றது தனக்கென ஒரு உயர்நீதிமன்றத்தை பெற்றிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கஜுராஹோ கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு? கஜுராஹோ கோவில், கந்தரியா கோவில், சாஞ்சி ஸ்தூபி இது எல்லாமே எங்கே அமைஞ்சிருக்கு? மத்திய பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. அப்போ கர்நாடகா அப்படின்னும் போது நம்ம விஜயநகர பேரரசு, சரிங்களா? அப்போ ஹம்பி அப்படின்றதெல்லாம் கர்நாடகாவில் இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின், ஆமுக்த மால்யுதா என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். ஆமுக்த மால்யுதா அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் ஜாம்பவதி கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருதத்தில் ஒரு நாடக நூலையும் இவர் இயற்றியிருக்கார். சந்து பார்த்த எழுதுனது தான் பிருத்திவிராசர் ஆசை அப்படின்றது. கங்காதேவி எழுதுனது தான் மதுரா விஜயம், சரிங்களா? இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூன் பாண்டியனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சம்பந்தர் அப்படின்றவர் தான் கூன் பாண்டியனை சமண மதத்திலேருந்து சைவ மதத்துக்கு மாற்றுறாரு. அடுத்த கொஸ்டின், டெல்லி சுல்தானியத்தின் எந்த ஆட்சியாளருடைய படை தளபதி மாலிக் கஃபூர்னு கேட்குறாங்க. மாலிக் கஃபூர்ன்றது டெல்லி சுல்தானியத்தில் எந்த ஆட்சியாளருடைய அடிமை இல்லைன்னா படை தளபதி அப்படின்னா அலாவுதீன் கில்ஜியோடைய அடிமை, சரிங்களா? அலாவுதீன் கில்ஜி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யமுனை நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு இந்த தாஜ்மஹால். உலக அதிசயம் ஏழுகளில் ஒன்றா இருக்கக்கூடிய அந்த தாஜ்மஹால்ன்றது யமுனை நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புவியில் ஏற்படக்கூடிய எந்த அலை மிக நீண்ட தூரம் பயணிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எல் அலை அப்படின்றது தான், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இடுக்கி அணை எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு? கேரளா மாநிலத்தில் அமைஞ்சிருக்கிறது அந்த இடுக்கி அணை. அடுத்த கொஸ்டின், ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்காடு அப்படின்றதான் ஏழைகளின் ஊட்டின்னு நம்ம அழைக்கிறோம். அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த ஷரத்து தீண்டாமை ஒழிப்பை பற்றி சொல்லுது? ஆர்டிகல் 17ன்றது தான் தீண்டாமை ஒழிப்பை பற்றி சொல்லுது. அப்போ ஆர்டிகல் 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுது. 15 பாகுபாட்டினை தடை செய்தல், 16 பொது வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, 17 தீண்டாமை ஒழிப்பு, 18 பட்டங்கள் ஒழிப்பு. இந்த மாதிரி நீங்கள் முக்கியமான ஆர்டிகல்ஸை நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சட்ட மேலவை உறுப்பினர் ஆவதற்கு குறைந்தபட்ச வயது தகுதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 30 வயது. இப்போ சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா 25 வயசு இருந்தால் போதும். 18 வயசு இருந்துச்சுன்னா நீங்கள் ஓட்டு போடலாம். 30 வயசு இருந்துச்சுன்னா சட்ட மேலவை உறுப்பினர் ஆக முடியும். 35 வயசு நிறைவடைஞ்சிச்சா நீங்கள் வந்து ஆளுநர், குடியரசுத் தலைவர் போன்ற போட்டிகளெல்லாம் நீங்கள் கலந்துக்க முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலக நுகர்வோர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மார்ச் 15 அன்று அனுசரிக்கப்படுது. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் மறைமுக வரியுடன் தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வருமான வரி அப்படின்றது தான் மறைமுக வரி கூட தொடர்பில்லாது, சரிங்களா? வருமான வரி அப்படின்றது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அவகோட்ராயினுடைய மதிப்பு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க.
6.023 into 10 to the power of 23 அப்படின்றது தான் அவகோட்ரா எண் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வைரத்தின் ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2.41ன்றது தான் வைரத்துடைய ஒளிவிலகல் எண். காற்றில் ஒளிவிலகல் எண் 1, நீரின் ஒளிவிலகல் எண் 1.33, ஈத்தர்னா 1.36. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எது நீரை மாசுபடுத்துது அப்படின்னா ஈயம். ஈயம் தான் நீரை மாசுபடுத்துது, மற்ற எதுவுமே கிடையாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உரம், நெகிழிகள், நைலான்கள் தயாரிக்க டேஷ் பயன்படுத்தப்படுது. சரிங்களா? உரம், நெகிழிகள், நைலான்கள் தயாரிக்கிறதுக்கு டேஷ் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அமோனியம் ஹைட்ராக்சைடு அப்படின்றத நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஹைட்ராக்சைடு அயனியை தரும், OH- தரும். சரிங்களா? இதுவே அமிலம் அப்படிங்கும்போது ஹைட்ரஜன் அயனியை தரும். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்போ 1973ன்றது புலிகள் பாதுகாப்பு சட்டம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 1800இல் இந்தியாவின் முதல் மிருகக்காட்சி சாலை எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? பராக்பூர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சுற்றுச்சூழல் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜூன் 5 தான் சுற்றுச்சூழல் தினம் அனுசரிக்கப்படுது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், உலக அளவில் வாழை மற்றும் மாங்கனி உற்பத்தியில் இந்தியாவின் நிலை என்ன அப்படின்னா முதலிடத்தில் இருக்குது, முதலிடம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உயிரினங்கள் பாலின முதிர்ச்சி அடையும் காலம் டேஷ் என்று அழைக்கப்படுது. அப்போ பாருங்கள், உயிரினங்களுடைய பாலின முதிர்ச்சி அடையும் காலம்ன்றதை பருவம் அடைதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரேடியல் தசை எதனுடன் தொடர்புடையது? கண்ணு கூட தொடர்புடையது தான் ரேடியல் தசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கண்ணை வந்து அகலமாக்குது, கண்ணின் பார்வையை அகலமாக்கக்கூடியது ரேடியல் தசைகள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். காற்றில்லா சுவாசத்தில் குளுக்கோஸ் சிதைவடைந்து எதை கொடுக்குதுன்னா லாக்டிக் அமிலத்தை கொடுக்குது. காற்றில்லா சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து லாக்டிக் அமிலத்தை கொடுக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டேஸ் செல்கள் சிறப்பு வாய்ந்த செல்களாகும். இவை உடலில் எந்த ஒரு செல்லாகவும் மாற இயலும். மூலச்செல் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின், புகைப்பிடித்தலினால் ஏற்படும் எந்த நோய் ஏற்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புகைப்பிடித்தலினால் புற்றுநோய் அப்படின்றது ஏற்படுது. புகைப்பிடித்தலினால் புற்றுநோய் அப்படின்றது அதிகமாக ஏற்படுது. அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் சரியானது. நமது உடலானது சைக்கோட் என்ற ஒற்றை செல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியான்னு கேட்டால் சரிதான். நமது உடல் உருவாக்கம் என்பது மைட்டாசிஸுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ ரெண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பெனிசிலின் ஒரு உயிர் எதிர்பொருள், இது எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? பூஞ்சையிலிருந்து பிரித்தெடுக்கப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக, மருத்துவ தாவரம் நோய்கள், சோற்று கற்றாழை அப்படின்னு சொன்னீங்கன்னா அலோவேரா அப்படின்னு சொல்லலாம். மூல நோய்க்கு மருந்தாக பயன்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், சோற்று கற்றாழை அப்படின்னா மூல நோய்க்கு மருந்தாக பயன்படுது. அப்போ 1க்கு 2. அப்போ ஆன்சர் என்ன இருக்குது? இ அண்டு டி தான் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழாநெல்லி அப்படின்னு சொல்லும்போது அடுத்து தூதுவளை, தூதுவளைன்னு பாருங்கள். கீழாநெல்லினா மஞ்சக்காமாலை. தூதுவளை அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு என்ன, காச நோய் மற்றும் ஆஸ்துமா. வில்வம்ன்றது சீதபேதிக்கு மருந்தாக பயன்படுது. அப்போ சி தான் உங்களுக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின், எதிர்காலத்தில் மிகச்சிறந்த எதிர்ப்புலி தான் ஹைட்ரஜன் தான். கடற்படையை பலப்படுத்துவதற்காக நீலநீர் கொள்கையை வெளியிட்டவர் யார் அப்படின்னா பிரான்சிஸ்கோ டி அல்மொய்டா அப்படின்றவர் தான். இதான் போர்ச்சுகீசிய பகுதிக்கு அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர். இது போர்ட்டோனோவா அப்படின்னு சொல்லக்கூடியது, போர்ட்டோனோவா அப்படின்னு சொல்லக்கூடியது இது பரங்கிப்பேட்டை. பரங்கிப்பேட்டை தான் போர்ட்டோனோவான்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பொருந்தாத இணையை காண்க. வாரிசு சிறப்பு கொள்கை 1848 கொண்டு வந்தாங்க. துணைப்படை திட்டம் 1798. சரிங்களா? ஜீரி அப்படின்னு சொல்லக்கூடிய நீதி அதிகார முறை 1827. சரிங்களா? பொருந்தாத இணை அப்படின்னு சொல்லும்போது இதுதான் வரும் உங்களுக்கு. அப்போ ஜீரி அப்படின்னு சொல்லக்கூடிய, சரிங்களா, ஜீரி அப்படின்னு சொல்லக்கூடிய நீதி அதிகார முறை அதான் உங்களுக்கு பொருந்தாத இணையில் வரும். அடுத்த கொஸ்டின், மகள்வாரி முறையில் மகள் அப்படின்னா கிராமம். தென்னிந்திய கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு, தென்னிந்திய கிளர்ச்சி 1801 நடக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உயர்கல்வி அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. அப்போ பாருங்கள், 1854 தான் உயர்கல்வி அறிக்கை அப்படின்றது வெளியிடப்படுது. கஜா புயல் தமிழகத்தை தாக்கிய வருடம் என்ன தெரியுங்களா? கஜா புயல் தமிழகத்தை தாக்கிய வருடம் 2018. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உலக மண்ணாள் அப்படின்னு சொல்லும்போது டிசம்பர் 5. இந்திய பெருங்கடலில் சுனாமி எப்போ ஏற்படுதுன்னா 2004 ஏற்படுது. சுனாமி ஏற்பட்டுருச்சுன்றதுனால தான் நம்ம வந்து பேரிடர் மேலாண்மை அப்படின்றதையே 2005 உருவாக்குறோம். உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய ஓய்வு பெறும் வயது அப்படின்றது 62. உச்சநீதிமன்ற நீதிபதினா 65. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய கடலோர காவல்படை நிறுவப்பட்ட ஆண்டு 1978 அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், நகர்ப்புற மக்கள் தொகை அதிகரித்தால் அரசாங்கத்தினால் தொடங்கப்பட்ட திட்டம் என்ன? திறன் நகரம் அப்படின்ற திட்டம் வந்து தொடங்கப்படுது. அடுத்த கொஸ்டின், நுரையீரலை சுற்றி காணப்படக்கூடிய பாதுகாப்பு படலம் எது அப்படின்னா ஃப்ளூரா அப்படின்றது தான். ஃப்ளூரா அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின், செல்லின் மூளையாக செயல்படும் பாகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உட்கரு. பிரித்தெடுப்பவர்களின் நோய் எதுனா ஆந்த்ராக்ஸ் அப்படின்றது தான் பிரித்தெடுப்பவர்களுடைய நோய். சரிங்களா? இதெல்லாம் வந்து தமிழ் கொஸ்டின்ஸ். சரிங்களா? தமிழ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அடுத்து உளவியல் இருக்குது. ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு 75 கொஸ்டின்ஸ் பார்த்தோம் இல்லையா? அப்போ போலீஸ் எக்ஸாமுக்கு தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த மாதிரி கொஷின்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இதில் ஏதாவது கொஷின் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப வீடியோஸ் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக படிங்க. சரிங்களா? இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ அதே அளவுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸும் முக்கியம், ரிவிஷனும் ரொம்ப முக்கியம். நம்ம kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையத்தின் சார்பாக ரிவிஷனுக்காக தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பதிவுகளை பதிவு செய்கிறோம் தினமும். இதை நீங்கள் உங்களோட ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கனவுகளில் வெற்றி அடையிறதுக்காக kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையத்துடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.